மக்களே எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீரப்பன் சமாதிக்கு நைட்டில் வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கேன். ராத்திரி வந்து இந்த ஏரியா ஃபுல்லும் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் தண்ணி வந்து பக்கமாக வந்துருச்சு. எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். நானும் என் நண்பன் தான் வந்திருக்கேன். இன்றைக்கி எப்படி இருக்குது இந்த ஏரியாலாம் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு Veerappan Samadhi நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாலாம் உங்களுக்கு காட்டுறேன். Veerappan Samadhi இது வேறு கட்சி கொடி கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்கேன். வன்னீர் கொடி வச்சுருக்காங்க. நைட்டில் பார்க்குறதுக்கே பயமாக இருக்குதுங்க வீரப்பன் சமாதியை.
ம் இதுதாங்க Veerappan Samadhi.
சென்ட்ரு தானே,
ஆமாம், இதுதான் Veerappan Samadhi.
சென்ட்ரு Veerappan Samadhi. இது அவங்க அண்ணன், இது அவங்க அண்ணி.
ம் அது வந்து அவங்க அண்ணனோட பையன்.
மொத்தம் அந்த இடத்துல நாலு சமாதி கொண்டாந்து வச்சுட்டாங்க. இப்பயே
ம்
சமாதி வச்சு சமாதி கட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
இது வந்து டேமுக்கு சேர்ந்த இடங்கிறதுனால கட்ட விட மாட்டாங்க.
எப்படியாவது ஒன்று கட்டுறதுக்கு ஆரம்பிப்பாங்க, விடமாட்டாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறேன், பல வருஷம் ஆகும். இதுதான் அந்த சீரியலில் வீரப்பன் சீரியலில் வந்த பனைமரம்.
மரம்.
இன்னும் அதே நிலைமையில தான் இருக்குது. பனைமரம் வளரவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பாறையெல்லாம் கொஞ்சம் எடுத்து கிளியர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பாறையெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா பார்க்குறதுக்கு, சமாதி பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்,
ம் எடுத்துடலாம் விடு.
ஜம்முன்னு இருக்கும். இந்த பாறையை மட்டும் அதான் தள்ளிவிட்டாங்கன்னா Veerappan Samadhi இருக்கிற இடத்துல சமாதி கட்டலினாலும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்
சுற்றி மரங்க இது வச்சு
சொல்லுண்ணா.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா வீரப்பன் சமாதிக்கு நூறு பேர், நூற்றம்பது பேர் இப்படி வெளியூரில் கேரளா, கர்நாடகா, கர்நாடகா தான் எதிரிங்கிறாங்க. கர்நாடகாவிலேருந்து கூட நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. வா நம்ம ஆற்றை அப்படியே பார்த்துடலாம்.
ம்
எவரோ வராங்க பஸ்ஸு, நம்ம பசங்க தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரமேஷ் மூலக்காடு.
ம்
ரமேஷ்.
யாரோ வந்திருக்காங்க வெளியூர்லேருந்து.
நீங்க நான் இங்கே நைட்டாக இருக்குதுன்ட்டு வர சொன்னாங்க.
ஏ நீ எங்கடா எங்க இருக்கிற? நைட் ஆகுதுண்டா, பயமாக்குதாம்மா.
ஆ ஆ புதுசில் ஆ ஆ புதுசாக இருக்குதுல்ல.
இந்த Veerappan Samadhi பார்க்குறதுக்கா?
ஹலோ
யார், என்ன ஊர்?
நாமக்கல்.
ஹலோ ஹலோ, சொல்லுங்க ரமேஷ்.
நாமக்கல் இருந்தா. ம் நைட்டில் கூட பாருங்க, Veerappan சமாதி பார்க்குறதுக்கு நைட்டில் கூட வந்திருக்காங்க நாமக்கல்லேருந்து.
ஹலோ ரமேஷுங்களா? இல்லையா? இல்லைங்களா? சரிங்க. அப்போ உங்கள் பேர் என்னங்க?
ஆ நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா?
என்னது?
ம்
mr shiva அடிச்சு பாரு வரும்.
புஷ்பாவா? பொம்பளை பேர் வச்சிருக்கிற புஷ்பா புஷ்பான்ட்டு.
மிஸ்டர் சிவாவாண்ணா?
ஆ எஸ்ஹெச்ஐவிஏ.
பொம்பளை பேர் வச்சிருக்கிற.
எஸ்ஹெச்ஐ
ஆஹா, அப்படி முழுசா சொல்லு.
ஆ
ம் எஸ்ஹெச்ஐவிஏ எம்ஆர் எஸ்ஹெச்ஐவிஏ mr shiva.
புஷ்பானா நானும் ஏதோ லேடிஸ் பேர் நினைக்கிறேன். ஆ
எனக்கு என்னன்னா
தொள்ளாயிரம் தொண்ணூற்றி மூணுக்கே வச்சுக்கிறீங்க அதான்.
ஆஹா, சரி சரி, குடு குடு.
ஆ அதே தான்.
ஏ பம்பு இரு பம்பு வரேன். இதுதான் வீரப்பங்களா?
ஆ அதான் நான் வீரப்பன். அது அவங்க மாதையன், அவங்க அண்ணன். அது இப்போ ரீசெண்டாக அந்தாண்ட இறந்தது அவங்க அண்ணி. இது அவருடைய மகன், அந்தாண்டவர் அண்ணனுடைய மகன்.
இருபது வருஷம் ஆச்சுங்க.
ம் ஆமாம், இருபது வருஷம் ஆயிடுச்சு. இருபது வருஷம் ஆகி இன்னும் அந்த பவர் குறையாமல் இருக்கிற ஒரே மனுஷன் இவர் தான் நினைக்கிறேன்.
ஆமாங்க, உண்மையாதான்.
எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் மெயினாக அவர் தான் வராரு.
இல்லை, நான் பாண்டிச்சேரி, அவர் தான் நமக்கு இல்லை.
ம்
நான் ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு பார்த்தேன்.
இப்போ தான் வந்திருக்கிறீங்களா?
நான் இப்போ தான் வரேன்.
ஆ சரி சரி.
நான் பகலில் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆ
பகல்லே வந்துடலாம் பார்த்தோம், வரது லேட் ஆயிடுச்சு.
நீங்கள் அப்படியே அவங்க ஊருக்கு போயிட்டு வந்திருக்கலாம்ல? மாசிரமலை தானே போயிருப்பீங்க?
ஆமாம்,
ஆ நீங்கள் அப்படியே அவங்க இவருடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வந்திருக்கலாம் இல்லைங்க? பைக்கில் தானே அங்கே நீங்கள் வந்த வர வழி தான் அது.
பைக்கில் பைக்கில்
அங்கேருந்து போயிருந்தால் ஒரு பதினாறு கிலோமீட்ரு.
ஆ, அங்கேருந்து பதினாறு கிலோமீட்டர் வரும்.
ஆ நீங்கள் பாலாறு வந்தீங்கல்ல,
ஆமாம்,
ஆமாங்க.
அந்த லெஃப்ட் எடுத்துருந்தீங்கன்னா அவங்க சொந்த ஊருக்கே போயிருக்கலாம்.
யூடியூப்பில் பார்த்துருக்குறோம். அந்த வீடுலாம் பழைய வீடு, ஓட்டு போட்ட வீடு மாதிரிலாம் பக்கத்தில் தான் நிலம்லாம் இருக்கும், பார்த்துருக்கேன்.
ம் பழைய நீங்கள் போனீங்க பழைய வீடு, பெருமாள் கோவில் இதெல்லாம் இருக்கும் அங்கே.
அந்த எபிசோடு ஃபுல்லாகவே பார்த்தேன் நான்.
ம்
அந்த மக்கள் டிவியில் போட்டிருந்தாங்கல்ல அது.
ஆ ஆ
காவேரி நாடு வணக்கம். வணக்கம்.
இல்லைம்மா,
பல வருஷங்களுக்கு அப்புறம் அங்கிருந்து கூட்டி
நிறையா பேர் அப்படி தான் இதுக்கு வர முடியாது, இப்போ தான் ஒவ்வொன்றா ஒன்றா வந்துட்டுருக்காங்க.
ஏங்க ஃபஸ்ட்டு அவங்க வந்தாங்க, அழைச்சிட்டு போயிட்டாங்களாம்.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா நூறு பேர் ஐம்பது பேர் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ வந்துடுறாங்க.
அவங்க
ஆமாம்,
டெய்லி வந்துடுவாங்க.
வந்தோடனே நீங்கள் வந்துடுறாங்க வாங்க அப்படின்னாங்க.
டெய்லியும் வராங்க, டெய்லியும் கூட்டம் வருது.
ஆனா பாருங்க, எந்த மெயின்டெனன்ஸும் இல்லாமலே இருக்கு.
லைட் லைட்டும் இருக்கும்ல, ஏன் லைட்டு போடல?
அதான் கவர்மெண்ட்டுக்கே எதுவும்
விடமாட்டேங்கிறாங்க கட்டுறதுக்கு.
இந்த லைட்டு போடுறது
கட்ட விட மாட்டேங்கிறது. போர்டு எல்லாமே உடைச்சிட்டாங்களாமே.
நீ நம்பூர் தானே?
ம் இங்கே ஒரு சிலை வச்சுருந்தாங்க, சிலையை வந்து
எப்படி நைட்டு
அங்கே லைட்டு போடல, அங்கெல்லாம் போட்டுக்கிறாங்க, போடலன்னு
உடச்சி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க.
அதான் பார்த்தேன் வீடியோவில் சொன்னாங்க எல்லாம்
நான்.
அங்கெல்லாம் போட மாட்டாங்க.
ம்
ம் போர்டே உடச்சி போடுறாங்க.
எல்லாம் சிலை எல்லாத்தையும்
கரண்டே வராது.
எதுவுமே வைக்கிறதுக்கு இல்லை.
போர்டே உடச்சி போடுறாங்க, லைட்டை மட்டும் போடுறாங்க.
எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாங்கன்னு போட்டிருந்தாங்க.
கரண்டே இல்லை அவனு.
ம்.
நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?
ஆமாண்ணா, Mr Shiva.
பேர் ப்ரோ? இப்போ இந்த வீடியோலாம் போட்டிருக்கீங்களா ஏற்கனவே?
ம் அதெல்லாம் நிறைய வீடியோ இருக்கும். நைட்டில் கூட பாருங்கள், மணி எட்டு இருக்குமா, எட்டா எட்டரையா? இந்த டைம் கூட பாண்டிச்சேரி நாமக்கல்லேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. டேம் ப நம்ம Veerappan Samadhi பக்கத்துலேயே தண்ணிக்குது பாருங்க.
ம் தண்ணி அப்படியே ஒரு சுற்றியும் தண்ணி, நடுவில் சமாதி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் மட்டும் வழி காட்டுக்காங்க.
ஆமாம், சைடில் இப்போ போட்டதில்ல அந்த தடம், இப்போ ரீசெண்டாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் அது ஆமாம்.
ஏ என்னது இது? இத்தனை
தேவையாவது இருக்கு போகுது.
கொக்குங்களா இது? வரு வருன்னு குத்துது.